நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து சாய்ராவ் நியூமராலஜி நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோட்ல உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை, பல பேர் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை, அந்த தெளிவை தரக்கூடிய ஒரு எபிசோடாக தான் இது இருக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ராசிக்கல் மோதிரம், ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது வந்து 90ஸ்ல வந்து ராசிக்கல் மோதிரம்னு நிறைய பேர் பைத்தியமாக அலைஞ்சாங்க. அதில் நானும் ஒருத்தன், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நிறைய அலைஞ்சு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் சில விஷயங்கள் எனக்கு பிடிபட்டது. இந்த பிடிபடலுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் முதல்வர் திரு மு. கருணாநிதி அவர்கள். அவரை பற்றி இது இந்த எபிசோடில் சொல்லும்போது, அதுக்கு அவருக்கு உண்டான அவருடைய லக்னம் வரும்போது நான் சொல்கிறேன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த ராசிக்கல் மோதிரம் போடுறேன், ராசிக்கல் மோதிரம் போடுறேன்ட்டு பல பேர் அவஸ்தைப்பட்டிருப்போம். ஏன்னா சில தப்பான மோதிரங்களை போட்டு, தப்பான கற்களை போட்டு, அதில் வந்து நடிகர் விவேக் வந்து வாசல் உட்காரன்ட்டு ஒரு பாறாங்கலை தூக்கி போடுறேன்னு சொல்லுவார். அதுக்கு காரணம் என்ன? தப்பான புரிதல் காரணமாக பல பேர் கஷ்டங்களை அனுபவித்தார்கள். அந்த லிஸ்டில் நானும் இருந்தேன். ஆனால் எனக்கு நிறையா விஷயங்கள் தோண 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 கேள்விகள் கேட்கும் பொழுது, ஏன் இந்த ராசிக்கல் ஒர்க் ஆக மாட்டேங்குது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தப்போ, தசாபுக்திகளுக்கு ஏற்றாற் போல கல் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு ராசிக்கல் ஒர்க் அவுட் ஆகும். நான் வந்து மேஷ ராசி சார் பவழ மோதிரம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால், இந்த தசாபுக்தி ஏற்ற மாதிரி போட்டால் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் அதை காட்டிலும், ஏன்னா ராசிங்கிறது வந்து உங்கள் உடம்பு, நம்ம உடம்பு, நம்ம உயிர், இது ரெண்டும் சேர்ந்தது தான் நம்ம. இப்போ நான் பிரகாஷ் அப்படின்னு சொன்னால் என்னுடைய உடம்பு இது கூடவே பிரகாஷ்ங்கிற என்னுடைய ஆத்மா உள்ள இருக்கு, இந்த உயிர் இருக்கு. இந்த உயிரும் உடலும் சேர்ந்தது தான் பிரகாஷ். உயிர் தனியாக போயிடுச்சுன்னா உடம்புக்கு மரியாதை கிடையாது, அது வந்து வெற்று ஜடம். ஆனால் அந்த உயிருக்கு தான் பேர் கொடுத்துருக்கோம் பிரகாஷ்ன்னு. ஸோ இப்போ பிரகாஷ்ங்கிற உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான், நம்ம லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி தான், உயிருக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கல் போடணுமே தவிர பிரகாஷோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி கல் போடக்கூடாது. அந்த தப்பை பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னுமே என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா ராசி கல் இருக்கு சொல்லுவீங்களா அப்படின்ட்டு. ராசிக்கு கல் போடக்கூடாது. இனி உங்கள் லக்னத்திற்கு, இது நான் சொல்றது வந்து ராசிக்கு கிடையாது, லக்னத்துக்கு மேஷ லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம், துலா லக்னம், விருச்சிக லக்னம், தனுர் லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், மீன லக்னம், இந்த 12 லக்னங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல்லை இப்பொழுது நாம பார்க்க போகிறோம்.
மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டக்கல் மோதிரம். மகர லக்னம்ங்கிறது வந்து சர லக்னம். சர லக்னத்துக்கு 11ஆம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி, அதாவது கெடுதலை எப்பவுமே நெகட்டிவ் தான் கொடுப்பாரு. ஸோ பாதகாதிபதி மகர லக்னத்துக்கு யாருன்னு கேட்டேன்னா செவ்வாய் தான். ஏன்னா 11ஆம் வீட்டு அதிபதி விருச்சிக ராசி அதிபதி செவ்வாய். உங்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் செவ்வாய், புதன், சுக்கிரன். என்ன சார் குழப்பறீங்க, அவர் தான் பாதகாதிபதி, ஆனால் அவரே சுபத்தை தருவாரான்னு கேட்டால் தருவார். நல்லதையும் அவர் தான் கொடுப்பாரு, கெடுதலையும் அவர் தான் கொடுப்பாரு. உங்கள் வீட்டில் சில விஷயங்கள் அப்பா அம்மா நல்லது பண்ணுவாங்க, சில விஷயங்கள் உங்களுக்கு கெடுதல் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா பிற்காலத்தில் நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு மருந்து கொடுக்குறாங்க. அம்மா மருந்து கொடுக்குறாங்கன்னா அது எதுக்கு கெடுதல் பண்ணுவா? இப்போதைக்கு அது கஷ்டம், அது பாதகத்தை ஏற்படுத்துகின்றது. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் வியாதியே வரக்கூடாதுன்னா இந்த மருந்தை கொடுத்தாதான் நல்லதுன்னு சொன்னால் அப்போ அம்மா அப்பா கஷ்டப்பட்டாவது பல்ல கடிச்சிட்டாவது அந்த மருந்தை கொடுப்பாங்க. அது மாதிரி தான் செவ்வாயும் உங்களுக்கு தாய் தந்தையரை போற உங்களுக்கு கெடுதலையும் பண்ணும், சுபத்தையும் தரும். சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் மற்ற கிரகங்கள் யாருன்னு கேட்டால் புதன் மற்றும் சுக்கிரன். மகர ராசிக்கு, மகர லக்னத்திற்கு, ராசிக்கு கிடையாது. நீங்கள் மகர லக்னத்துக்கு தான் கல் போடணுமே தவிர ராசிக்கு கல் போட்டீங்கன்னா வாழ்க்கையில வெற்றி பெறுவது கடினமாகிவிடும். அசுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் சந்திரன், குரு, சூரியன், சனி. சந்திரன், குரு, சூரியன், சனி ஆகிய கிரகங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு கெடுபலன்களை தரும், அவமானத்தை ஏற்படுத்தும். உங்க லக்னாதிபதி சனி அவர் கெடுதல் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டா ஆமா, அவர் காலத்துல தான் உங்களுக்கு உயிரிழப்பு ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. சனி தசை கெடுதலை பண்ணும், அதே மாதிரி சூரிய தசை கெடுதலை பண்ணும், அதே மாதிரி குரு தசை கெடுதலை பண்ணும், சந்திர தசை கெடுதல் பண்ணும். ஆனால் உங்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய கிரகம் அப்படின்னு, அதாவது யோகத்தை தரக்கூடிய கிரகம் அப்படின்னா 9ஆம் வீட்டு அதிபதியான புதனும் 10ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரனும் தான். நீங்கள் உங்களுக்கு லக்கி ஸ்டோன் அப்படின்னு சொன்னால் சுக்கிரனுக்கு உண்டான வைரக்கல்லை தங்கத்தில் மோதிரமாக செய்யணும். நீங்கள் கேட்கலாம், சார் எங்களுக்கு குரு கெடுதல் பண்ணுவார், எதுக்கு சார் தங்கத்தில் போடணும் அப்படின்னா, வெறும் தங்கமாக நீங்கள் போட்டீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். ஆனால் வைரத்தை தங்கத்தில் மோதிரமாக பதித்து அதை உங்களுடைய இடதுகை மோதிர விரலில் அணிய வேண்டும். பச்சை மரகதக்கல்லையும் இடதுகை ஆள்காட்டி விரலிலோ இடதுகை மோதிர விரலிலோ அணிய வேண்டும். வலது கையில் நீங்கள் அணியக்கூடாது. மகர ராசிக்காரர்கள் இடது கையில் மட்டும்தான் அணியணும். சப்போஸ் நீங்கள் வந்து ரெஸ்ட் ரூம் போகிறீங்க, டாய்லெட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சமயத்தில் மட்டும் அந்த மோதிரத்தை கழட்டி உங்களுடைய வலது கையில் அணிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை கழட்டி உங்கள் வீட்டில் ஏதாவது லாக்கரில் வச்சுட்டு கூட ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் மாட்டிக்கலாம். மற்றபடி கெடுபலன்கள் ஏற்படாது இந்த கையிலேருந்து கழட்டினா. இப்போ இந்த கேள்வி வரும், இந்த கல்லெல்லாம் போட்டுக்கிறோமே, மேஷ லக்னத்துலேருந்து மீன லக்னம் வரைக்கும் நாங்கள் கல் போட்டுக்கிட்டா, அதாவது ஒவ்வொரு ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது தீட்டுக்கு போகலாமா, ஏதாவது பெரிய காரியம் நடந்தால் போகலாமா அப்படின்னா தாராளமாக போகலாம். இதை அணிந்து கொண்டு எந்த விதமான தீட்டு காரியங்களிலும் பங்கெடுத்து கொள்ளலாம். அதே மாதிரி கணவன் மனைவி தாம்பத்திய உறவிலும் ஈடுபடலாம். தாம்பத்திய தீட்டு இதுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. பெண்களுக்கு மாசாந்திர சுழற்சி மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் வந்தாலும் இந்த மோதிரத்தை கழட்டணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் எப்போ வேணால் இதை அணிஞ்சிட்டே இருக்கலாம். இதை கழட்டி வைக்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. ருத்ராட்சம் போட்டுக்கிட்டால் மட்டும்தான் அதை கழட்டி வைக்கணும். இந்த இடத்துக்கு கீழே இருந்தால் கழட்டி வைக்கணும். இந்த இடத்துல அணிஞ்சுக்கிட்டால் அதை எப்பவுமே போட்டுட்டு இருக்கலான்ட்டு ஒரு ஐதீகம் உண்டு. அது மாதிரி இந்த கல்லுக்கு எப்பவுமே போட்டுட்டு இருக்கலாம், எப்பவுமே கழட்டி வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. லைஃப் லாங் உங்களுக்கு மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய கல் என்ன அப்படின்னு கேட்டால் சுக்கிரனுக்கு உண்டான வைரக்கல்லை தங்கத்தில் பதித்து, சரி சார் அதுக்கு வெயிட் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் உங்களுடைய வெயிட்டை கால்குலேட் பண்ணி, உங்களுடைய பாடி வெயிட்டை கால்குலேட் பண்ணி அதுக்கு பாடி மாஸ் இண்டெக்ஸ் 18, 20, 25ன்னு வரும். 18க்கு மேலே போனால் என்னமோ அது வந்து உபேஸ்னு சொல்லுவாங்க. அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் கல் போடணுமே தவிர, அந்த பாடி மாஸ் இண்டெக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் கல் போடணுமே தவிர, நீங்கள் சாதாரணமாக ஒரு கேரட்டில் போடலாம், இல்லை அரை கேரட்டில் போடலான்னு போடக்கூடாது. உங்களுடைய பாடி மாஸ் இண்டெக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி, இப்போ லெட்டஸ் அசியூம் 36 பாடி மாஸ் இண்டெக்ஸ் 36 இருக்குன்னா நீங்கள் 36 சென்ட்டில் வைரக்கல் போடணும். இல்லாட்டி அதுக்கு ஈக்குவலண்ட்டாக நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணி போட்டுக்கலாம். வசதி இருந்ததுன்னா 3.5 கேரட்டில் கூட வைரக்கல் போட்டுக்கலாம். அது கிட்டத்தட்ட 3.5-4 லட்ச ரூபா வரும். அது உங்களுடைய தனிப்பட்ட பணப்புழக்கத்தை ஏற்ப மாற்றிக்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வைரக்கல் அணிவது சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தி வாழ்க்கையில தோல்வியிலிருந்து வெற்றியை நோக்கி பயணித்து வெற்றியிலேயே வாழக்கூடிய யோகத்தை அந்த வைரக்கல் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த எபிசோடில் சொல்லப்பட்டுள்ள யோகக்கல்லை தெரிந்து கொள்வதற்கு மேலும் விவரங்கள் வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிலோ அல்லது நேரடி தொலைபேசி எண்ணிலோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு உண்டான ஜாதகத்துக்கு உண்டான யோகக்கல்லை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமான வெற்றி ஏற்படும் என்பது திண்ணம். ஏன்னா என்னுடைய பர்சனல் அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போ நிறையா பேர் கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 1 இயரில் எக்கச்சக்கமான பேர், மோர் தென் 1500 2000 பீப்புள் வந்திருக்காங்க. அவர்கள் எல்லோருமே, அதுவும் சில பேர்லாம் வந்து அவங்க கொடுக்குற கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னாலையும் யாருக்கோ ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தேங்கிற சந்தோஷம் எனக்கு. இதன் மூலமாக உங்களுக்கும் நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.